சென்னை எழும்பூரில் உள்ள ஆல்பர்ட் திரையரங்கில் கெட்டுப்போன குளிர்பானங்களை விற்பனை செய்வதாக எழுந்த புகாரின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். நூற்றுக்கணக்கான குளிர்பானங்கள் மற்றும் காலாவதியான உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கையின் பின்னணி என்ன?
இந்த மாதிரி இதை எப்படி குடிக்க முடியும்? குழந்தைங்க குழந்தைங்க ஆசைப்பட்டு வாங்குறது இதுதான். எப்படி இதை குடிச்சிட்டு என்ன பண்றது நாங்க? உள்ள இருக்கிற மொத்த பாட்டில வெளியே எடு, சாம்பிள் பாரு. நீ நீ வெளியே எடு ஃபர்ஸ்ட். நூறு ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு நாங்க சாகணும் போல. இங்க வந்துட்டு சாகறதுக்கா படம் பார்க்க வரோம் நாங்க இங்க.
சென்னை குளத்தூரைச் சேர்ந்த நித்யா என்பவர் குடும்பத்துடன் ஞாயிற்றுக்கிழமை மாலை எழும்பூரில் உள்ள ஆல்பர்ட் திரையரங்கில் படம் பார்க்கச் சென்றுள்ளார். நடிகர் ஜீவா நடித்து வெளியான அகத்தியா திரைப்படத்தை குடும்பத்துடன் பார்த்தவர் இடைவேளையின் போது தியேட்டர் கேண்டீனில் குளிர்பானம் வாங்கி தனது குழந்தைகளுக்கு கொடுத்துள்ளார். அந்த குளிர்பானத்தை குடித்த குழந்தைகள் முகத்தை சுளித்த நிலையில் அதை வாங்கி சோதித்து பார்த்தபோது முற்றிலும் சுகாதாரமற்ற முறையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அந்த குளிர்பானம் காலாவதியாகியிருப்பதாக குற்றம் சாட்டி கேண்டீன் நிர்வாகத்தினருடன் நித்யா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குளிர்பானத்தில் மதுபான வாடை அடிப்பதாக அந்த பெண் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அந்த பெண் போலீசாரிடம் வலியுறுத்தினார். இந்நிலையில் ஆல்பர்ட் திரையரங்க கேண்டீன் நிர்வாகம் அளித்துள்ள விளக்கத்தில் தொன்னூறு ரூபாய் மதிப்புடைய பீட்டா ட்ரிங்க் லிச்சி ஃப்ளேவர் குளிர்பானத்தை அந்த பெண் வாங்கியதாகவும் அது காலாவதியாகவில்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் அதில் எந்த மது வாசனையும் வரவில்லை என குறிப்பிட்ட அவர் லிச்சி ஃப்ளேவர் வாசனையே அப்படித்தான் இருக்கும் என்றும் விளக்கமளித்துள்ளனர்.
டேட்டு மட்டும் பார்ப்போம்.
இதோட மூடி பாருங்க மேடம்.
டேட் இருக்குது மேடம்.
சரி, இல்லை, டேட்டே இல்லை மேடம்.
இருங்க இருங்க, டேட் இருக்கான்னு பாக்குறேன்.
அதில் டேட்டு இருக்குது.
டேட் இருக்கு மேடம்.
இந்த பழமே இப்படிதான் வாசனை அடிக்குமா?
மூடி பாருங்க, பழம் வாசனை பாருங்க, மூடி பாருங்க, மூடி சுத்தி பாருங்க.
ஒன்னொன்னு ஒரு ஒரு ஸ்மெல் வருது மேடம். ஆனா இது லீச்சி வந்துட்டு சாராய ஸ்மெல் வருது.
இல்ல இல்ல, நான் குடிச்சு பாக்குறேன். அது மூடி சுத்தி பாருங்க எப்படி இருக்குது.
நல்லா இருக்கு.
அது இந்த பழம் வாசனை அந்த மாதிரி இருக்கு மேடம்.
பழம் வாசம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருங்க
ஒண்ணு குடிச்சு பாருங்க.
சார், பழ வாசனை சுத்தி மூடி மூடி பாருங்க சார். கேப் கேப் பாருங்க சார்.
இருங்க இருங்க, மூடி ஒரு அளவுக்கு
ஒரு நிமிஷம் சாப்பிட்டு பாருங்களேன்.
சாப்பிட்டு பார்த்தா சொல்லிடுறேன் சார்.
மூடி வந்து இங்க பாருங்க.
அந்த கேப் மூடி பாருங்க.
சாப்பிட்டு பாருங்களேன்.
அண்ணா, நீங்க யாருண்ணா?
இருங்க இருங்க இருங்க, இந்த இந்த மாதிரி இருக்குல்ல சார்,
நீங்க நீங்க யாரு?
படத்துக்கு வந்திருக்கேன்.
இருங்க.
மேலும் தாங்கள் தரமில்லாத பொருட்களை விற்பனை செய்திருந்தால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தாராளமாக ஆய்வு மேற்கொண்டு எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் தெரிவித்தனர்.
ஒய்ஃபுக்கு உங்க குழந்தைக்கு கொஞ்சம் கொடுங்க.
தான் குடித்தாங்க. ஒரு பத்து பேர் பாஞ்சு பேர்கிட்ட குடித்தோம். நாங்களும் குழந்தை வச்சுருக்கோம், அவங்களும் குழந்தை தான் சொன்னாங்க. அதில் இஷ்யூ ஒன்றும் இல்லை. ஆனால் அதில் டேட் இருக்குது, சிக்ஸ் மந்த்து டேட் இருக்குது. அதுதான் நாங்கள் கம்பெனிலேருந்து வர்றதுனால நாங்கள் தைரியமாக விற்க டேட் இருக்கிறதுனால பார்த்து தான் விற்கிற மோஸ்ட்லி. வே டேட்டு முடிஞ்சு அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு சந்தோஷப்படுவோம். அந்த டேட்டெல்லாம் இருக்குது.
இந்நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஆல்பர்ட் திரையரங்கு கேண்டீனில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். பெண் குற்றம் சாட்டிய குளிர்பானங்களை எடுத்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்க பயன்படுத்தும் எசன்ஸ் பாட்டில்களை கையில் எடுத்து அனுமதியின்றி கூல்ட்ரிங்க்ஸ் தயாரித்தீர்களா என்ற கேள்விகளை எழுப்பினர்.
வச்சு நம்ம ஏங்க போடுறதுக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க? இதை இங்க எங்க தயாரிக்கிறீங்களா?
அடுத்ததாக உணவுப் பொருட்களை சேமித்து வைத்திருக்கும் கிடங்கில் ஆய்வு மேற்கொள்ளச் சென்றனர். அங்குதான் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சியே காத்திருந்தது. அந்த அறையில் காலாவதியான உணவுப் பொருட்கள், பாப்கார்ன்கள், தேதி குறிப்பிடாத ஸ்நாக்ஸ் பாக்கெட்டுகள் மட்டுமின்றி ஐஸ் பெட்டியில் ஏராளமான உணவுப் பொருட்களும் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் பாப்கார்ன்களில் பூஞ்சை படர்ந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. பெண் குற்றம் சாட்டிய குறிப்பிட்ட வகை குளிர்பான பாட்டில்களை நூற்றுக்கணக்கில் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ், பிரபல திரையரங்கில் காலாவதியான மற்றும் தேதி குறிப்பிடாத உணவுப் பொருட்கள் வைத்திருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து தியேட்டருக்குள் கேண்டீன் நடத்தும் நிர்வாகத்திற்கு ஓராண்டு காலம் லைசன்ஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
பூஞ்சான் பூத்த மாதிரி இருக்கு. இப்போ இன்கேஸ் அதில் பாப்கார்ன் போட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த பூஞ்சான் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு போக தான் செய்யும். ஸோ அத்தனை டப்பாவுமே நாங்கள் கிட்டத்தட்ட நிறைய மூட்டை கணக்கில் இருக்குது. அந்த மூட்டைகள் எல்லாமே இப்போ நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம். இந்த பறிமுதல் பண்ணிட்டு இவங்க கடைகளுக்கு வந்து இப்போ வந்து அந்த லைசன்ஸ் வந்து நான் இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணுறேன். இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டு இவங்க மேலே வந்து தொடர் நடவடிக்கை நடக்கும். இவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டாக எல்லா தேட்டர்ஸுமே போய் செக் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி பழைய பொருட்கள் ஏதாவது இருக்கா இருக்கா இல்லை அன்ஆத்தரைஸ்டாக ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் மொத்தமாக விற்பனை செய்யப்படும் நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கப்பட இருப்பதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக பெண் குற்றம் சாட்டிய குளிர்பானம் தயாரிக்கும் கேரளா கண்ணூரைச் சேர்ந்த நிறுவனத்திடம் விளக்கம் கேட்க இருப்பதாக குறிப்பிட்டார். சென்னை முழுவதும் இதுபோன்று தியேட்டர்களில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் குறித்து அதிகாரிகள் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்வார்கள் எனவும் கூறியுள்ளார். மக்கள் விழிப்புணர்வு அடைந்து வீடியோ ஆதாரத்துடன் புகாரளிப்பதால் எந்தவித பிரச்சனையுமின்றி சோதனை மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார்.
மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கிறனால டக்குன்னு இது வந்து மீடியாவுக்கு நமக்கு கொடுக்கறனால அது எங்களோட நாலேஜுக்கு வந்துருச்சு. உடனடியாக நாங்கள் வந்து அது எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வந்து இங்கே வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம். ஸோ இது மாதிரி மற்ற இந்த பாட்டில்ஸ்லாம் மற்ற குழந்தைங்க கைக்கோ இல்லை மற்ற யார் கைக்கும் போ போகாமல் நாங்கள் வந்து இப்போ தடுத்து நிறுத்தி இருக்கிறோம்.
பிரபல திரையரங்கில் காலாவதியான உணவுப் பொருட்கள் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸுகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
நூறு ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு நாங்க சாகணும் போல இங்க வந்துட்டு. சாகறதுக்கா படம் பார்க்க வரோம் நாங்க இங்க.